Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற அழகான வார்த்தை பாருங்களேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இன்னைக்கு என்னோட இணைந்து நிறைய பேர் இத மெசேஜ் கேக்குறீங்க, நிறைய பேர் புலம்புறீங்கல்ல, எனக்கு நாளைக்கு எப்படி அபிஷியல் மீட்டிங்கை ஃபேஸ் பண்ண போறேனோ எனக்கு தெரியல, எனக்கு பலன் இல்லை, அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்வேனா தெரியல. நிறைய பேரு ஐயோ நாளைக்கு இன்டர்வியூ நான் எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல, எப்படி அவங்க கேட்கிற பதில் கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போறேன்னு தெரியல. இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நாளைக்கு எனக்கு அப்ரைசல் இருக்குது, எனக்கு எப்படி மார்க்ஸ் போட போறாங்க தெரியல, ஏதாவது என்னுடைய வேலை சம்பந்தமா கேள்வி கேட்டா கூட சாதுரியமா எனக்கு பதில் சொல்ல தெரியாது, நான் செஞ்ச வேலையே எனக்கு ஒழுங்கா அழகா எடுத்து பேசுறதுக்கு எனக்கு தெரியாது. இப்படி எல்லாம் சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்களா? நிறைய பேர் நினைக்கிறீங்க, என்ன நம்பி ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க, என்னால இதை செய்ய முடியுமா? என்ன நம்பி இந்த தொழிலை கொடுக்குறாங்க, என்னால செய்ய முடியுமா? எனக்கு அந்த அளவு ஞானம் இல்ல, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, வேணும்னே என்கிட்ட கொடுக்குறாங்க, அது ப்ராஃபிட் இல்லாம அது லாஸ்ல போச்சுன்னா யார் பதில் சொல்வா? சும்மா இருக்க கடன் பத்தாதா? இதுக்கு மேல ஒரு சுமையா, இதுக்கு மேல ஒரு பழி சொல்லா? இப்படி எல்லாம் நினைக்கிறீங்க. எனக்கெல்லாம் தகுதியே கிடையாது, என்னை எதுக்கு இப்படி பண்றாங்க, நான் இன்னும் கல்யாணம் ஆகுற அளவுக்கு மெச்சூரிட்டியே கிடையாது, என்ன போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க, எனக்கு பலன் இல்லை, ஐயோ குடும்பத்தை பாக்குற அளவுக்கு பொறுமை கிடையாது, 4 பேர் கேட்கிற கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியாது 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 சொல்லிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்காக தான் இந்த வார்த்தை. அழகா சொல்றா பாருங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எது பலன் இல்லையோ கர்த்தர் உங்க கூட இருந்தானா, கிறிஸ்து உங்க கூட இருந்தானா எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் தானாய் வரும். இந்த அவிசுவாசமான வார்த்தை நம்ம வாயிலிருந்து வராது. அப்படின்னா என்ன? இந்த அவிசுவாசமான வார்த்தை வருதுன்னா நம்ம சுயபலத்தை தான் நம்பிட்டு இன்னுமே உட்காந்துட்டு இருக்கோம். நமக்குள்ள இருக்க கிறிஸ்துவ வேலை செய்யறதுக்கு நம்ம விடுறதே இல்லை. இதுதான் அதனுடைய அர்த்தம். நம்ம ஆண்டவர் இடத்துல விட்டு கொடுப்போம். என் பலன் இல்லப்பா, உங்களை நம்பி இருக்கேன். என் ஞானம் இல்லப்பா, உங்களை தான் நம்பி இருக்கேன். என்னுடைய சொல் இல்லப்பா, உங்களை தான் நம்பி இருக்கேன். எப்படி யாரை ஃபேஸ் பண்ண போறேன் அந்த தைரியம் எனக்கு கிடையாதுப்பா, உங்களை நம்பி இருக்கேன், நீங்க பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். இந்த வார்த்தையை மட்டும் நீங்க திரும்ப திரும்ப சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும், எது உங்களால முடியாதோ எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று நீங்க சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வார். ஜெபம் பண்ணலாமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ, பலன் இல்ல, பலன் இல்ல, என்னால முடியாது, என்னால இதை செய்ய முடியாது, அதை பண்ண முடியாது, இல்ல இல்ல இல்ல, முடியாது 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 இப்படி சொல்லிட்டு இருக்காங்களோ, ஆண்டவரே, இது வரைக்கும் எங்க பலனை நாங்க நம்பிட்டோம்ப்பா, எங்க சுயத்தை நாங்க வெறுக்கிறோம், உங்களை நாங்க நம்புறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த நிமிஷத்துல இருந்து எங்க வாயில இருந்து வார்த்தை வரணும். ஆண்டவரே, என் கிறிஸ்துவாலே எல்லாம் முடியும், என் தேவனாலே எல்லாம் கூடும், என் தேவனாலே இதை சாதிக்க முடியும், என் தேவன் கர்த்தர் என் கூட இருக்காரு, என்னால இந்த காரியங்களை செய்ய முடியும், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்? அந்த விசுவாச வார்த்தைகள் எங்க வாயிலிருந்து வரணும்ப்பா. அப்பா, நீங்க எங்களுக்கு தைரியத்தை தாங்க, உங்களுடைய பலனால எங்களை நீங்க நிரப்புங்க அப்பா. நாங்க வெறுமையா உணரக்கூடாது ஆண்டவரே, நாங்க ஜீரோ நாங்க உணரக்கூடாது. ஹீரோ நீங்க இருக்கும்போது நாங்க ஏன் டாடி ஜீரோவை நினைக்கிறோம்? எங்களுடைய பரம தகப்பன் நீ சர்வ வல்லவர், நீங்க இருக்கும்போது நாங்க ஏன் டாடி சோர்ந்து போனோம்? ஆண்டவரே, உங்களுடைய பலனால எங்களை ஆட்கொள்ளுங்க அப்பா. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க ஆண்டவரே. யாரோ ஒரு தங்கச்சி ஏதோ ஒரு காரியத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு எக்ஸாமுக்காக, எனக்கு தெரியல, ஏதோ ஒரு காரியத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, பயந்துட்டு உட்கார்ந்துருக்கீங்க. கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய கொஞ்சம் பலத்தோட நீ போ, உன்னுடைய பலவீனத்துல என்னுடைய பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பா, நீங்க அப்படியே செய்ய போறீங்களே, அதுக்காக நன்றி. வெற்றியின் செய்தியை அந்த தங்கச்சி கேட்க போறாங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. பெரிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.